ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு புதன்கிழமை காலையில் இன்னைக்கு எந்திரிச்சதே வந்து பார்த்தீங்கன்னா 6:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று கோவிலுக்கு போயிட்டு திருவிழா வந்து பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா சடனாக வந்து மழை வந்துருச்சு. 11 மணிக்கு மழை ஸ்டார்ட் பண்ணது 1 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 மணி நேரம் வந்து மழையே விடல. அது வரைக்கும் கோவிலில் தான் நின்றுட்டு இருந்தோம். 1 மணிக்கு மேலே தான் கோவிலிருந்து வந்து வீட்டில் வந்து படுத்தோமா. அதை வந்து சீக்கிரமாக தூக்கம் வரல. ஒரு 2, 1:30 அது மாதிரி ஆகிப்போச்சு. அதனால கொஞ்சம் லேட்டாக எந்திரிக்கலாம் அப்படின்றதுக்காக லேட்டாக தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு வந்தோடனே எதிர் வீட்டு ஆண்டி சொல்லியிருந்தாங்க, மேலே அந்த க்ரீன் கலர் மேட்டு வந்து கிழிஞ்சு போய் கிழியில ஒரு ஓரமாக கிடக்குது அப்படின்னு சொன்னாங்களா. சரி முன்ன வாசல்லாம் பெருக்கிட்டு முன்ன போய் மேலே போய் பார்க்கலான்னு போனால் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பைப்பில் வந்து போகவே இல்லை, அப்படியே வந்து அடைச்சிட்டு இருந்தது. சரி ஃபஸ்ட்டு அதெல்லாம் எடுத்து விடலான்னு எடுத்திருந்தேன். எங்கள் மெத்தையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரப்பு கரைக்கல, அதனால அந்த கரப்பு கரைச்சா தான் அந்த தண்ணி போகிறதுக்கான வாட்டம் சரியாக இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அந்த அடைக்கிறதெல்லாம் வந்து அடைச்சிக்கிச்சு. அதனால எடுத்து விட்டால் தான் தண்ணி போகிறதுனால காலையில போயிட்டு எடுத்து விட்டு அதுக்கப்புறம் தான் மீதி வேலையை வந்து செஞ்சிருந்தேன். மழை வரேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு 2 மணி நேரம் சரியான கரகரன்னு கறந்துட்டு அது கூட வந்து பார்த்தீங்கன்னா காற்றுமே நல்லா வந்து சரியான காற்று அடிச்சிருந்தது. அதனால தான் அந்த மேட்டுமே வந்து நல்லா சுருட்டி எடுத்துக்கிட்டு போய் ஒரு ஓரத்தில் வந்து கிடக்குது. அது வந்து எடுத்து போடணும். நானும் அஸ்வினுமே வந்து கட்டணுமா, அது அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக கட்டல போல இருக்கு. அப்படியே வாசல்ல கோலம் போட்டுட்டே கொஞ்ச நேரம் ஃபோன் பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 7:45 வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஃபோனும் கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து தான் இருந்தேன். இதுக்கு மேலே டீ போடாமல் இருந்தால் கண்டிப்பாக வந்து திட்டு தான் வேணும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் போய் டீ போட ஆரம்பித்தேன். இன்னைக்கு டீ போட போனதே வந்து பார்த்தீங்கன்னா 8 மணி ஆகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் இருந்தது. இதுக்கப்புறம் ஆளுங்களுக்கு சீக்கிரமாக சாப்பாடு செய்யணும்னு சொல்லிட்டு இட்லி செஞ்சுட்டு சாம்பார் வைக்கலான்னு ரெடி பண்ணியிருந்தேன். எங்கள் வீட்டில் வந்து வாரத்தில் வந்து கிட்டத்தட்ட என்னைக்காச்சும் ஒரு நாள் 2 நாள் சப்பாத்தி வேறு எதனா இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இட்லி தோசை இந்த மாதிரி தான் இருக்கும். நான் எதுக்காக சொல்கிறேன்னா, ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு கமெண்ட்ஸ் வந்தது, நீங்கள் எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு வேற எதுவுமே செய்ய தெரியாதா, இட்லி சட்னி சாம்பார் இது மட்டும் தான் செய்வீங்களா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. உங்களுக்கு இது மட்டும் தான் தெரியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த கமெண்ட்ஸுக்காக நான் எதுவும் ரொம்ப வருத்தப்படலாம் இல்லை. சரி அவங்க கேட்குறாங்க, அதுக்காக வந்து சரி பதில் சொல்லலான்ட்டு தான். எங்கள் வீட்டில் கடையில் 2 பேர் வேலை செய்கிறாங்க, நாங்கள் வீட்டில் 4 பேர். இந்த மாதிரி கொஞ்சம் நிறையா செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா இட்லி தோசை இந்த மாதிரி செய்கிறப்ப கரெக்டாக இருக்கும். அப்படியே அதை என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்து பூரி சப்பாத்தி இடியாப்பம் இந்த மாதிரி பொங்கல் இதெல்லாம் வந்து செய்வேன். இதை விட வேற வெரைட்டியாக வந்து செய்யணுமா என்னன்னு தெரியல. ஆனால் இதெல்லாம் நிறையா செய்யறதுக்கு வந்து டைம் எடுக்கும் இல்லையா, அதனால என்னால் முடிஞ்ச வரைக்கும் இதுதான் வந்து செய்வேன். வாரத்தில் ஒரு நாள் சப்பாத்தி இல்லைனா வந்து இந்த மாதிரி தான் வந்து செய்வேன். அவங்க கேட்டதுக்காக இந்த பதில் வந்து சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் நேற்று காற்று அடிச்சது இல்லையா, கத்திரி செடியெலாம் வந்து என்ன சாஞ்சிருக்கான்னு பார்க்கலான்னு வந்திருந்தேன். அது ஓரளவுக்கு பரவாயில்ல. முந்தின நாள் தான் வந்து மண்ணெல்லாம் அணைச்சி விட்டுருந்தேன்னா அதனால நல்லாவே இருந்தது. பூ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த வெண்டைக்காவோட பூ வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் பார்க்கறதுக்கு. வெண்டைக்காய் பூ வந்து எல்லாத்துலேயும் வந்து பூ வந்துருந்தது, அதான் பார்த்துட்டு இருந்தேன். அது ஒரு மாதிரி பார்க்கறதுக்கு வெல்வெட் பூ மாதிரி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நல்லாயிருக்கும். நேற்று மழை பெஞ்சல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து துணியில் வந்து துணி எதுவும் கிடையாதுன்றனால சாக்கு போட்டு படுக்க வச்சிருந்தேன். 10 மணி ஆகுது, இன்னும் வந்து எந்திரிக்காம நல்லா தூங்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு நம்ம ஃபேமிலியில் கவிதா சிஸ்டரோட பொண்ணு அணுக்கு வந்து பிறந்தநாள். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தங்க. எப்போ ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியாக இருக்கணும்.